ஓப்பன் பண்ணால் ஒரு சூப்பர் கதை நான் வச்சுருக்கேன். எப்படி எடுக்கலாம்னா எங்கள் அண்ணனை வச்சு தான் நான் எடுக்க போகிறேன். பயங்கரமாக இருக்கும் அந்த கதை, வந்து செம்மையாக இருக்குங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா மிரண்டுருவீங்க. இப்படி ஒரு கதை தமிழ் சினிமாவில் இது முன்னாடி இருந்ததே இல்லை. அப்படி ஒரு கதை. நீங்கள் வந்து இது எப்படி பார்க்கலான்னா, இது ஒரு பாலையா கதை, கேசரி கதை நீங்கள் பார்க்காதீங்க, தளபதி கதை அப்படி பாருங்க. நான் அப்படி ஒரு கதை ஒன்று உங்களுக்காக வச்சுருக்கேன். என்ன கதை? ஃபஸ்ட்டு ஹீரோ போலீஸாக இருக்கார். வில்லன் வந்து அடிக்கிறா, திருப்பி அடிச்சிடுறாரு. அப்புறமா வில்லன் முரட்டுத்தனமாக அடிக்கிறான், அடி வாங்கிடுறாரு. போதுண்டா போலீஸ் வாழ்க்கை அப்படின்னு அவர் ஓரமாக போய் ஒதுங்கிடுறாரு. குடும்பத்தோட சந்தோஷமா அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. அப்படியே கட்டு இன்டர்வல் வச்சதுக்கப்புறம் வில்லன் மறுபடியும் ஹீரோவோட வாழ்க்கையில டிஸ்டர்ப் பண்றாப்புல. அப்ப ஹீரோ மறுபடியும் போலீஸ் ட்ரெஸ்ஸை போட்டு டான் டடடன் டடடன் வந்து வில்லன் வந்து அடிச்சு ஸ்மாஷ் பண்றாப்புல. அப்படியே அந்த இடத்துல சுபம் அப்படின்னு ஒரு டைட்டில் வச்சு படத்தை முடிக்கிறேன். எப்படி பேர் வந்து Sathriyan. Oh shit, sorry sorry sorry. சரி, அப்படியே உல்டா வைப்போம். வில்லன் வந்து போலீஸ் தான், கான்செப்ட் போலீஸ் தான். ஏற்கனவே கல்யாணம் மாதிரி இல்லை, இப்போ இனிமே தான் லவ் பண்ற மாதிரி. போலீஸாக இருக்காரு, கல்யாணம் பண்றாரு, ஒரு குழந்தை, அப்படி ஒரு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காரு. வில்லனை அடிக்கிறாப்புல, வில்லன் திரும்ப முரட்டுத்தனமா அடிக்கிறாப்புல. அப்போ வில்லன் போலீஸ் வந்து இவர் என்ன செய்யறாருன்னா, வில்லனை வந்து பழி வாங்காம தனியா போய் சந்தோஷமா வாழ்றாப்புல. கட்டு இன்டர்வல். அப்படி மறுபடியும் வில்ல வந்து மறுபடியும் போலீஸை வந்து நம்ம ஹீரோ அடிக்கிறாப்புல. மறுபடியும் ஒரு யூனிஃபார்ம் போட்டு வந்து வில்லனை டமார்னு அடிக்கிறாப்புல. இதுதான் கதை. கரெக்டா வில்லன் சாவுறான், படத்தை முடிக்கிறோம். படத்தோட பேரு தெரியும், ஜனநாயகன் வரணும்டா லூசு பைத்தியக்கார பையலே. சரி, ஓகே, இதான் கான்செப்ட். படத்தில் ஹீரோ வந்து போலீஸு, ஒரு பொண்ணை வந்து வளர்க்குறாப்புல, அந்த பொண்ணை தைரியப்படுத்துறாப்புல. அப்புறம் வந்து இப்போ வில்ல வந்து அடிக்கிறாப்புல. அப்புறம் இவர் வந்து போலீஸ் வாழ்க்கை வேணான்னு தனியாக போய் வாழ்றாப்புல. மறுபடியும் இன்டர்வல், அப்புறம் மறுபடியும் வில்ல வராப்புல. அப்புறம் இவர் வந்து போலீஸ் ஆகல. நான் முன்னாடி சொன்ன கதையில மறுபடியும் போலீஸாகி அடிக்கிறாப்புல. இதில் கொஞ்சம் வேண்டாம், போலீஸா இல்லாம அப்படியே வந்து வில்லன் அடிச்சு கொள்றாப்புல. இதான் கதை. படம் முடியும் போது பகவந்த் கேசரி, சரி ஜனநாயகன். சரி, இதான் கதை. இதே கதையில இப்படி லைட்டா முந்திரி பருப்பு, 2 முந்திரி பருப்பு, 2 பாதாம், லைட்டா ரவை, அந்த கலருக்கு கேசரி கலர். உங்களுக்கு எல்லோ கலர் பிடிக்குமா, மஞ்சள் கலர் பிடிக்குமா? ஆரஞ்சு கலர், 2 கலர் ஒன்று தான். ஆரஞ்சு கலர் லைட்டாக போடுறோம், கிண்டுறோம், கேசரி வந்துருச்சு. பொங்கலுக்கு இனிமேல் உங்களுக்கு பொங்கல் இல்லை, கேசரி. எப்படி படம் சூப்பராக இருக்குது. இதே தான். அதில் இல்லாத கதையெல்லாம் ரெண்டு ரெண்டு மாற்றிடுவோம். இப்போ பகவந்த் கேசரியில் பாலையா வந்து உதயசூரியன்லேருந்து இப்படி வருவாப்புல. ஆனால் நம்ம தளபதி இப்படி வச்சா நல்லா இருக்காது. ஆனால் அதுக்காக அவருக்கு வந்து 2 யானை, அவரோட சின்னத்திலேயே இருக்குல்ல யானை அப்படின்னும் போது இவர் உள்ள இருந்து இப்படி சிஜி பண்ணி வர மாதிரி ஒரு கதை நான் யோசிச்சிருக்கேன். இது வச்சிருவோம், ஓகேவா? இதுதான் நம்ம கதை. இதில் கெஸ்ட்ரோலாக புஷி வராப்புல, புஷி, பல் டாக்டரு, அப்புறம் ஃபர்வேஸு, அப்புறம் வந்து லயோலாமணி எல்லாம் வராப்புல. இதில் வந்து சாட்டை எடுத்து நம்ம தலைவர் வந்து அடிக்கிறாரு. ஏண்டா மகனை மாவட்ட செயலாளருக்கு லட்சக்கணக்கில் வாங்குறீங்களா, அயோக்கிய பயலாம், தலைவரே வலிக்குது அப்படின்னு அங்க மூஞ்சிலே அடி. இந்த அஜித்தா கிட்ட எவன்டா 2 கோடி வாங்குனது, இங்கதான் நீங்க வா வா வாங்க, அஜித்தா கிட்ட 2 கோடி வாங்கினேன், எம்எல்ஏ சீட்டு கேட்டியா பளிச்சுன்னு ஒன்று வைக்கிறாப்புல. இப்படி ஒரு சீன்ஸ் எல்லாம் மேனேஜ் பண்ணி படத்தை வந்து மேனேஜ் பண்றோம். முன்னாடியே வில்லன் கணிக்கிறாப்புல ஹீரோ எப்படிப்பட்டவர், யாரோ 10 பேர் அடிச்ச டான் இல்லடா, அடிச்ச 10 பேர் டான் அந்த படத்துல இல்ல, அது மாதிரி இந்த படத்துல இவர் டான் இல்லைன்னா எப்படி கணிக்கிறாரு பாருங்க வில்லன். மக்கள் இது நல்லது செய்யறன்னு நடுவில் வராத, உன்னை காப்பாத்திட்டு ஓடி போயிரு. அப்ப வில்லன் என்ன செய்வாரு? ஏற்கனவே ஓடுனவர் தானே, எப்படி ஓடுவாருன்னு இப்ப ஓடி காமிச்சேன். கரெக்டா ஃப்ரேம் வந்திருக்குன்னா ஏற்கனவே ஓடி இருக்காரு. அந்த மாதிரி ஓடுற மாதிரி ஒரு இந்த சீன். அதே மாதிரி தான் கரூர்ல ஓட்டம் இருக்குல்ல, அந்த ஓட்டத்தை உசேன் போல்டு பார்த்துட்டாப்புல. பார்த்துட்டு சோஃபால உட்காந்துக்கிட்டு இருந்தவர் இப்படி திரும்பி பின்னாடி குதிச்சு இப்படி பார்க்கறாராம், என்னடா இந்த ஃபாஸ்ட் ஓடுறான், யார் யா இந்த மனுஷன் அப்படி பாக்குறாப்புலையா. அந்த வேகத்துக்கு ஒரு ஆளால ஓட முடியுமா? உன்னால் முன்னா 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 வாதான் அந்த வேகத்துக்கு ஓடி இருக்காப்புல மனுஷன். அப்ப அது கரெக்டான பொருத்தமான டைலாக். உன்னை அசிங்கப்படுத்திடுவேன் கேவலப்படுத்திடுவேன்னு எவன் வேணா சொல்லலாம், திரும்பி போற ஐடியாவே இல்லை, நான் போனா அசிங்கமாயிரும், நீங்களே அனுப்பிடுங்க அப்படின்னு தான் வந்துதான் டைலாக். இப்போ ஹீரோ வேணாம் சார், I am waiting Bara, I am running வேணாம், தெரிச்சு ஓடிங் இல்லை இல்லை பதரிங் வேணாம், கம்மிங் கரெக்டாக இருக்கும் சார் அப்படின்னு அப்படி ஒரு டைலாக் அந்த இடத்துல பிச் பண்ணி அந்த ஹீரோ அப்படி வச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கரூர் சம்பவத்தில் ஷூட்டிங் 64 74 ட்ரோன் கேமரா அந்த சீன் இதில் வச்சுருக்கோம். அந்த சீனை வந்து பேட்ச் பண்ணி சீன் வச்சுருக்கோம். சைடில் அந்த தகரம்லாம் இருக்கும், அந்த தகரத்தெல்லாம் இடிச்சு மொத்தமாக விழுந்தாங்க, அதெல்லாம் வச்சுருக்கோம். நீங்கள் ஒரு ஊரத்தில் ஒரு மரம் பார்த்துருப்பீங்க, அந்த மரத்தை இருந்தால் ஒரு அயோக்கிய பையன், ஒரு திருட்டு பையன் கர்ப்பிணி பெண் மேலே விழுந்தான். இங்கே ஒருத்தர் பார்த்துருப்பீங்க, ஒரு பெண்ணு மேலே ஏறி சாஞ்சு விழுவாங்க, அது இந்த இடத்துல நடந்தது அந்த கூட்டத்தில். இந்த சீன்லாம் அப்படியே பக்காவாக தத்ரூபமாக அப்படியே மேட்ச் பண்ணி அழகாக வச்சுருக்கோம். முக்கியமானது நம்ம IRS அதிகாரி அருண்ராஜ் அவரெல்லாம் வச்சிருக்கோம். இப்போ நீங்க யோசிக்க வேண்டியிருக்கு, ஒட்டுமொத்தமா எல்லாரும் யோசிக்க, நம்ம ஒரு டேட்டாவோட கொண்டு வந்திருக்கோம் பாருங்க உங்களுக்காக. அதாவது இந்த படம் என்னைக்கு முடிஞ்சிச்சுன்னு சொன்னாங்க, ஷூட்டிங் முடிஞ்சது ஜூன் 2. ஜூன் 2 படம் முடிஞ்சிருச்சு. ஜூலைக்கு அப்புறமா முழு நேர அரசியலுக்கு வருவாருன்னு அவுத்து விட்டாங்க. ஜூன் 2 படம் ஷூட்டிங் முழுசா முடிஞ்சிருச்சு. அடுத்து இவர் இந்த தவெகவில் அந்த அருண்ராஜ் IRS அதிகாரி அருண்ராஜ் சேர்ந்த டேட்டு ஜூன் 9. ஜூன் 2க்கும் ஜூன் 9க்கும் பார்த்தீங்கன்னா 5 நாள் 6 நாள் கேப் இருக்கு, சரியா? ஜூன் 2 ஷூட்டிங்கே முடிஞ்சிருச்சு. அப்புறம் எப்படி இவர் இந்த படத்துல நடிச்சாரு, எப்படி நடிச்சிருப்பாரு? சிஜி பண்ணிருப்பாங்க, கேமரா வேற, நான் வரப்போறேன் எனக்கு தான் ஒண்ணு எங்கிட்டு இருப்பாங்களோ, எப்படி IRS அதிகாரியா பதவியில இருக்கும்போது நடிக்கலாமா?
நடிக்கக்கூடாது, தப்பு, தூக்கிடுவாங்க. அப்ப இவர் வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் ஷூட்டிங் ரீஓபன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கரூர் சம்பவம் உண்மைதான் அப்படின்னு நம்ம நட்டலாம். ஏன்னா இவங்க என்ன அவுத்து விட்டாங்கன்னா, ஏ ஷூட்டிங்னா ஜூன் 2 முடிஞ்சிருச்சுடா, எவனாவது ஷூட்டிங் கரூர் சம்பவத்தை போய் அன்னைக்கு முடிஞ்சு போன சினிமாவில் வைப்பாங்களா, அப்புறம் என்ன இதுக்குடா அருண்ராஜ் அந்த படத்துல வந்தாருன்னு நம்ம கேட்போம். சரியா? இதுல முக்கியமானது பாருங்க, அவரு தவெகவில் இணைந்ததுக்கு முன்பே எடுக்கப்பட்ட காட்சி என்றால் அவர் IRS பதவியை ராஜினாமா செய்தது மே 22. அரசு அதிகாரி சினிமாவில் நடக்கக்கூடாது, நடிக்கக்கூடாது. தவெக மாணவர்களுக்கு பரிசளிக்கும் நிகழ்ச்சி நடந்தது மே 30. இந்த இடைப்பட்ட காலத்துல அவசர அவசரமா அவரை வச்சு காட்சி எடுக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? என்ன இவன் அவுத்துடுறாங்க, என்ன இது எனக்கே புரியல. இந்த இடப்பட்ட காலத்துல அருண்ராஜ் வச்சு ஒரு படம் எடுத்தாங்களோ, சேர்றதுக்கு முன்னாடி நீங்க வாங்க, சேர்றதுக்கு முன்னாடி வாங்க நம்ம படத்துல நடிச்சிருங்க அப்படின்னாங்களா? என்ன கதை கொடுத்தாங்கன்னா நமக்கு தெரியல. இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் வச்சிருக்கேன். parasakthi - trailer ரிலீஸ் ஆயிருச்சு. செவுட்டுலயே வைக்கிற மாதிரி அந்த டைரக்டர் எல்லாம் அந்த டைலாக் வேற வச்சிருக்காங்களா, அதனாலதான் கோபம். கேசரியா வரலாற்று சிறப்பு மிக்க படமா அப்படின்னும் போது அவங்களுக்கு வைத்தறிச்சல் எல்லாமே இப்பதான் தெரியுது. டெல்லினா இந்தியாவா, எங்களுடைய பிரச்சனைக்காக நான் டெல்லி போகணும்னா டெல்லி தான் இந்தியாவான்னு ஒரு டைலாக் வருது. நாங்க இந்திக்கும் இந்தி பேசுபவர்களுக்கும் எதிரி இல்லடா, இந்தி திணிப்புக்கு தான்டா எதிரின்னு ஒரு டைலாக் வருது. மதராசி டெல்லிக்கு போனா இந்தி பேசுறான், டெல்லிக்காரன் இந்திக்காரன் வந்து மதுரைக்கு வந்தா தமிழ் பேசுறான்னு நம்ம ஜிய ஒரு ஊமை குத்து சதாக் முப்பாக்கு முப்பாயே முப்பாக்கு தூமான் மழை அப்படின்னு வரல, அது ஒரு ஊமை குத்து. நேற்று அமித்ஷா அவர் வந்தப்ப கூட என்ன மன்னிச்சிருங்க தமிழ்ல பேச முடியலன்னாரு. ஏப்பா 10 வருஷமா ஆட்சியில இருக்கிறீங்க, தமிழ்ல கத்துக்கலையா? நீங்க இந்த நாடு முழுவதும் இருக்க மொழியை கத்திருந்திருக்கணும். ஏன்னா உங்களுக்கு அவசியம். ஏன்னா இந்த நாடு முழுவதும் இருக்கவங்களுக்கு தான் நீங்க அமைச்சர். உங்களுக்கு தேவை இருந்தே உங்களால ஒரு மொழியை கத்துக்க முடியல, எங்களுக்கு தேவையே இல்லாம நாங்க இந்த மொழியை கத்துக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல. இந்த காட்சியெல்லாம் இந்த படத்துல வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அண்ணா பெரியார்கிட்ட விருது வாங்கின நீ இவங்க கிட்ட எதுக்குடா கொத்தடிமையா இருக்கன்னு எனக்கு என்னமோ அப்படிதான் யார சொன்னாங்கன்னு சரி, அது ஒரு டைலாக். அடுத்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டைலாக் வருது. என்ன அப்படின்னா, இந்த அண்ணாவே பேசுற மாதிரி ஒரு டைலாக். இந்த சம்பவம் பண்ணது யாருன்னு தெரியாது, ஆனா பண்ணது என்னுடைய தம்பியா இருக்கலாம். அடிச்சா பயங்கரமான அரசியல், இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு ஒரு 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 எனக்கு தெரிஞ்சு இந்திய எதிர்ப்பு போராட்டம் இந்த படத்துக்கு அப்புறமா ஒரு பெரிய வீச்சை கொடுக்கும். சமீபத்துல ஒரு இசையமைப்பாளர் இந்தி தெரியாது போடான்னு ஒரு டிஷர்ட்டை போட்டதுக்கே ஒரு ஒரு பூம் வந்துச்சுல, அந்த மாதிரி இந்த படம் ஒரு பூம் ஆகும். அதனாலதான் இவங்களுக்கு வைத்தறிச்சல் எரியுது, கத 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 பத்தி கத கத எரியுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. உடனே ட்ரெய்லர் ரிலீஸ் ஆன உடனே 10 நிமிஷத்துல பாருங்க, 10:10க்கு பாருங்க 1 மில்லியன், 10:20க்கு பாருங்க 2 மில்லியன், 10:30க்கு பாருங்க 40 மில்லியன். ஏன் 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 வைத்தறிச்சல்ல பொங்குற? ஏன் ஏன் பார்க்கக்கூடாதா? என்ன 10 10க்கு 1 மில்லியன்னா 10 10 10 20க்கு 1.2 மில்லியன் வரணுமா? என்னங்கடா உங்க ஆச்சரியம்? நீங்க உங்களுக்கு வியூஸ் வந்து அரை மணி நேரத்துல இவ்வளோ மில்லியன் வியூஸ், ஒரு மணி நேரத்துல இவ்வளோ மில்லியன் வியூஸ்ன்னு கொண்டாடுற. இப்போ இந்த பராசக்திக்கோ இல்லை வேற ஏதோ படத்துக்கு வந்தா கத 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 கதன்னு எரியுதா? அதுல ஒருத்தன் கோமாளி மிஸ்டர் ஏதோ ஏதோ ஒருத்தன் எக்ஸ்பைரி, நீ எக்ஸ்பைரி தான் தம்பி, எக்ஸ்பைரி தான். அவர் வந்து ஜனநாயகன் படத்துக்கு இன்னும் சான்றிதழ் தரல. அவர் மட்டும் சொல்லல, அந்த கட்சியில இருக்கிற RSS மூன்றுல வெளியே வந்தார்ல CTR Nirmalkumar, Jananayagan படத்திற்கு இன்னும் சான்றிதழ் வழங்கப்படல. அது யாரோ அது யாரோ யாரோன்ற சொல்லு, அது யாருன்னு சொல்றது நான் வேணா சொல்றேன், நீங்க வேணா சொல்றீங்களா? அந்த சென்சார் யார் கண்ட்ரோல்ல இருக்கு? மத்திய அரசாங்கம் கண்ட்ரோல்ல இருக்கு. மத்திய அரசாங்கம் கீழே வர்றதுதான் அந்த சென்சார். மத்திய அரசாங்கத்தை நேரடியா இப்ப கூட உங்க படத்துக்கே வரும்போது கூட யாரோ யாரோ யார் யாரோ அப்படின்னு ஒரு அதே கோஷத்தை திரும்ப கொண்டு வரீங்க. இந்த எக்ஸ்பைரியும் யாரோ அவர் வந்து பார்த்தாராம், இது வரைக்கும் எந்த தமிழ் சினிமாவுக்குமே சென்சார்ல வந்து இவ்வளவு லேட் பண்ண, ஏய் பல படங்களுக்கு வந்திருக்கு சென்சார் பிரச்சனை, பல படங்களுக்கு வந்திருக்கு. வெற்றிமாறன் சொல்லியிருக்காரு, சென்சார்ல ஒரு தயாரிப்பாளருடைய ஒரு பெரிய ஒரு பிரச்சனையே சென்சார் தான், நாங்க எங்களுடைய படைப்பை சுரல்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் என்னமோ ஜனநாயகன் அதே விஜய் படம் மட்டும்தான் பாப்பியா? அப்ப மூளை இவ்வளவு தான் இருக்கும். எல்லா படத்தையும் பாரு தம்பி, எல்லா படத்தையும் பாரு. நீ வந்து விடுதலை படத்துல பிரகாஷ்ராஜ் நடிச்சிருக்காருன்னு யாருக்கும் தெரியாது. பிரகாஷ்ராஜ் நடிச்ச எல்லாமே டெலிட்டட் போர்ஷன் அப்படியே தூக்கி வெளியில இருக்கு. அவர் பேசின அரசியலும் மிகப்பெரிய அரசியலா இருக்கு, அதெல்லாம் வெளியில இருக்கு. இவங்க சென்சார் யாரோ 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 யார் யாரோன்னு ஒரு அவுத்து அவுத்து விடுறாங்க. சரி, அடுத்த மேட்ருக்கு வருவோம். அடுத்த மேட்ரு என்ன அப்படின்னா, சிவகார்த்திகேயன் இந்த படத்தோட வியூஸ் ஸ்கேம் பண்ணிட்டாங்க, ட்ரெய்லர் ரிலீஸ் ஆன உடனே ஸ்கேம் பண்ணிட்டாங்க. ஏன்னா இவங்க அந்த ஜனநாயகனோட ஆடியோ லான்ச்சை இது பண்றானுங்க அப்படி இப்படின்னு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. எப்பா நீங்க இவ்வளவு நாள் நாங்க வந்து விஜய் படத்துல அது செஞ்சார் இது செஞ்சார், வன்முறை தூண்டினார், பெண்களுக்கு எதிராக பேசினார், இஸ்லாமியர் எதிராக பேசினார் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் நீங்க என்ன சொன்னீங்க? படத்தை படமா பாடுறா, நீங்க சிவகார்த்திகேயன் படத்தை படமா பாடுறா அப்படின்னு நாங்க திரும்ப சொன்னா நீங்க முகத்தை எங்க வச்சுப்பீங்க சொல்லுங்க? அந்த படத்தையும் படமா பாருங்க, வியூஸ் அதிகமாகனா உனக்கேண்டா வைத்தறிச்சல் அப்படின்னு நம்ம திரும்ப கேட்க வேண்டி இருக்கு. சரி, அடுத்ததா தமிழ் சினிமாவே இந்த வெற்றி விழாவில் இந்த உங்களை நம்பி நாங்கள் ரொம்ப கஷ்டமா இருக்கு, தமிழ் சினிமாவில் மோஸ்ட் வெற்றி படங்களை கொடுத்தவர் தளபதி. அப்படியா?
டேட்டாவோட எடுத்துட்டு வந்திருக்கிறேன். நாளைய தீர்ப்பு தோல்வி, அடுத்து ரசிகன் தோல்வி, தேவா தோல்வி, ராஜாவின் பார்வையில் தோல்வி, விஷ்ணு தோல்வி, சந்திரலேகா தோல்வி, கோயம்புத்தூர் மாப்பிள்ளை தோல்வி, பூவே உனக்காக வெற்றி. அப்புறம் வசந்த வாசல் தோல்வி, மாண்புமிகு மாணவன் தோல்வி, செல்வா தோல்வி, காலமெல்லாம் காத்திருப்பேன் தோல்வி, லவ் டுடே சுமார், லவ் டுடே சுமார்னா அதுக்கு சிவாஜி கணேசன், அதுக்கு ஒன்ஸ் மோர் தோல்வி, நேருக்கு நேர் தோல்வி, காதலுக்கு மரியாதை வெற்றி, நினைத்தேன் வந்தாய் தோல்வி, பிரியமுடன் தோல்வி, நிலாவேவா தோல்வி, துள்ளாத மனம் துள்ளும் வெற்றி. அடுத்து என்றென்றும் காதல் தோல்வி, நெஞ்சினிலே தோல்வி, மின்சார கண்ணா தோல்வி, கண்ணுக்குள் நிலவு தோல்வி, குஷி வெற்றி. குஷிக்கு வெற்றி காரணம் எஸ் ஜே சூர்யா. அடுத்து பிரியமானவளே சுமார் ஓகே நல்லா இருக்கும், நானும் பார்த்துருக்கேன் ரசிச்சிருக்கேன். பிரெண்ட்ஸ் வெற்றி, அதுக்கு என்ன காரணம்னு உங்களுக்கு தெரியும். அப்புறம் பத்ரி தோல்வி, ஷாஜகான் தோல்வி, தமிழன் தோல்வி, யூத் தோல்வி, பகவதி தோல்வி, வசீகரா தோல்வி, புதிய கீதை தோல்வி, திருமலை வெற்றி. திருமலை ஓகே வெற்றி, நல்ல படம் தான். உதயா தோல்வி, கில்லி வெற்றி, மதுரை சுமார், திருப்பாச்சி வெற்றி, சச்சின் தோல்வி, சிவகாசி வெற்றி, ஆதி தோல்வி, போக்கிரி வெற்றி, ஓகே வெற்றி நல்லா இருக்கும். அழகிய தமிழ் மகன் தோல்வி, குருவி தோல்வி, வில்லு தோல்வி, வேட்டைக்காரன் தோல்வி, சுறா தோல்வி, படுதோல்வி, காவலன் தோல்வி, வேலாயுதம் தோல்வி, நண்பன் வெற்றி. ஏன்னா இது வந்து பாலிவுட் டப்பிங் படம், அதனால நண்பன் வெற்றி. துப்பாக்கி வெற்றி ஓகே. அப்புறம் தலைவா தோல்வி, ஜில்லா சுமார் ஓகே. அடுத்ததா கத்தி வெற்றி, புலி தோல்வி, தெரி வெற்றி, பைரவா தோல்வி, மெர்சல் வெற்றி. நம்ம நியாயமா இந்த இதெல்லாம் எடுத்திருக்கோம். அப்ப ஆக மொத்தத்துல 69 படத்துல 15 படம் தான் வெற்றி, 3 படம் சுமார், 51 படம் தோல்வி. இவர் தான் 51 படத்தை தோல்வியை கொடுத்தவர் தான் மாஸ் கமர்ஷியல் வெற்றி அப்படின்னு இவங்க வந்து புகழ்ந்து தள்ளிக்கிட்டு பேசிக்கிட்டு வண்டியை வந்து ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி, அடுத்ததா நம்ம வந்து அடுத்த மேட்ரு பேச போறோம். இந்த தாவேக்காவில் ஒரு குட்டி பையன் ஸ்கேம், நான் கூட அவனை பத்தி பேசியிருந்தேன். ஏங்க அவ்வளோலாம் பேசணும்னு அவசியம் இல்லை. அந்த சின்ன பையன் தப்பு பண்ணிட்டான். அவனோட ஃபோட்டோவை ரிவீல் பண்ணாம ஊடக அறத்தோட அவன் பேரை கூட மென்ஷன் பண்ணாம ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இது நீங்க அப்படிதான் பேசுறேன். ஆனால் அந்த தாவேக்காவனுங்க அவனுக்கு 18 வயசு கீழே அவன் ஃபோட்டோ, அவன் வீடியோ, அவன் ஊர் பேர் எல்லாத்தையும் போட்டு ஏ கழுசடைங்க. ஏய், தவறு எல்லா இடத்துலையும் நடக்கும். அவன் பண்றான்னா அவன் தாவேக்காரன், அவனை காப்பாற்ற வேண்டியது நீனு, அவன் முகத்துல இருந்து எல்லாத்தையும் ஐடென்டிஃபை மறைக்க வேண்டியது நீனு. அவனை போட்டு அம்பலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் ஊடக அறத்தை பத்தி பேசுறாங்க. இவங்கெல்லாம் ஊடக அறத்தை பத்தி அவன் போட்டு ஒட்டுமொத்த மெயின் ஸ்ட்ரீமும் போடுது. ஏய், அவன் 18 வயசு கீழே இருக்கான்டா, அவன் தவறு செஞ்சிருக்கான்னா அது தப்புன்னு உணர்த்த வேண்டியது யாருடா? இந்த சமூகம் தான்டா உணர்த்தணும். ஒவ்வொருத்தருக்கையிலையும் அந்த கடமை இருக்கு. அதை விட்டுட்டு அவன் பாருங்க, அவன் பாருங்க ஸ்கேம் பாருங்க, அவன் இந்த ஸ்கேம் பண்ணிருக்கான், அவன் அந்த ஸ்கேம் பண்ணிருக்கான், ஐயோ அம்மம்மா ஐயோ அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, அடுத்ததா நாம வந்து இதுக்கு வருவோம். விஜயோட சேலரி எவ்வளோ இந்த ஜனநாயகன் படத்துலனா 220 கோடி. விஜயோடைய இந்த சேலரி 220 கோடி. ஹெச் வினோத்தினுடைய சம்பளம் 25 கோடி, மியூசிக் டைரக்டருக்கு 13 கோடி, மற்ற கீழே இருக்க ஆக்டர்களுக்கெல்லாம் 3 3 3 கோடி, இப்படியே வருது. சரிங்களா? சரி, இதில் பட்ஜெட் இந்த ஷூட்டிங் எக்ஸ்பென்சஸ் மட்டும் எவ்வளோ அப்படின்னா வெறும் 48 கோடி. ஷூட்டிங் எக்ஸ்பென்சஸ் 48 கோடி, 50 கோடி அப்படின்னா அதை விட 3 மடங்கு அதிகமாக ஒரு கதாநாயகன் சம்பளம் வாங்குறார். சமீபத்தில் யாரோ ஒருத்தர் இதை வந்து விமர்சனம் பண்ண, ஏண்டா படத்தோட பட்ஜெட் இவ்வளோதான் இருக்கு, உங்களுக்கு சம்பளம் மட்டும் எதுக்கு அவ்வளோ வாங்குறீங்களா, உங்களுக்கு மனசாட்சி இல்லையாடா அப்படிலாம் பேசியிருந்தாரு. எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இந்த மிஸ்டர் எக்ஸ்பைரி அவர் வந்து போட்டிருக்காப்புல, சிவகார்த்திகேயன் இதெல்லாம் உங்களுக்கு தெரிந்துதான் நடக்குதா? இங்கு மதராசி மட்டும் குறிப்பிடப்பட்டுள்ளேன், அதற்கு முன்பு நீங்கள் நடித்த படங்களின் ட்ரெய்லர் வியூஸ் இதைவிட கம்மி. parasakthi 5 மணி நேரத்தில் 24 மில்லியன் வியூஸ் தான் போச்சு. மதராசி 4 மாசத்துல 20 வியூஸ் தான் போச்சு. ஆனா டான் பிக்சர்ஸ் இந்த படத்தை பாருங்க, உங்களுக்கு வந்து கொஞ்ச நேரத்திலேயே இவ்வளோ மில்லியன் வியூஸ் போகுது. இதுதான் இதெல்லாம் நியாயமா? இதெல்லாம் நேர்மை, இதெல்லாம் நேர்மை கிடையாது அப்படிங்கிறான். இப்ப நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒன்று சொன்னேன்ல, சம்பளம், இப்ப அது நேர்மையா? அது நேர்மையா நம்ம திரும்ப கேட்கணும். ஏன் நேர்மையா அப்படின்னா, இப்ப இவர் வந்து அரசியலுக்கு வந்துட்டாப்புல, இனிமேலாவது சினிமாவில் நடக்கிற விஷயங்களை தட்டி கேட்கணும்ல. படத்தோட பட்ஜெட்டை விட கதாநாயகனுடைய சம்பளம் அதிகம், படத்தோட டிக்கெட் விலையை விட ஆடியோ லான்ச்சோட டிக்கெட் விலை அதிகம். அதுவும் 10,000 15,000 வரைக்கும் அந்த டிக்கெட்டுகள் சேல்ஸ் ஆயிருக்கு. படத்தோட டிக்கெட் விலையை விட ஸ்நாக்ஸ் விலை அதிகம். ஒரு டிக்கெட் 120 ரூபானா ஒரு பாப்கார்னோட விலை 180 ரூபா, 200 ரூபா, 250 ரூபா. அதுவும் பெரிய பெரிய இடமா எல்லாம் பயங்கரமா போயிருச்சு. எனக்கு தெரிஞ்ச அந்த காலத்துல வீல் சிப்ஸ் பேக்கெட் விற்பாங்க 10 ரூபா, பாப்கார்ன் பேக்கெட் 10 ரூபா, ஐஸ்கிரீமு 15 ரூபா, காஃபி 10 ரூபா. இது மட்டும்தான் அவ்வளோ முறுக்கு இப்படி இருந்துச்சு. இன்னைக்கு இதெல்லாம் வித்தா அசிங்கம், கேவலம், சீ என்னடா கருமா, பாப்கார்ன்ல சீஸ் அதெல்லாம் போட்டாதான் அந்த மாதிரி எலைட்டா மாறிடுச்சு. அது ஒன்றும் பண்ண, ஆனால் அதோட ரேட்டெல்லாம் எவ்வளோ அந்த அளவுக்கு போயிருக்கு. இதை பத்தி யார் பேசுவா? அடுத்து படத்தோட டிக்கெட் விலையை விட பார்க்கிங் கட்டணம் அதிகம். ஒரு மணி நேரத்துக்கு 120 ரூபா. அடுத்த ஒரு மணி நேரம் ஏற ஏற உங்களுக்கு டிக்கெட் விலை ஏறிக்கிட்டே இருக்கும், அந்த பார்க்கிங் கட்டணம் ஏறிக்கிட்டே இருக்கும். அது கார்ல எல்லாம் போனா சுத்தம், அதை விட அதிகம். அடுத்து படத்தோட டிக்கெட் விலையை விட பிளாக்ல விற்கிற டிக்கெட் விலை அதிகம். ஒரு நாளாவது பிளாக்ல டிக்கெட் விற்க கூடாது அப்படின்னு விஜய் சொல்லியிருக்காரா? அதெல்லாம் எதுவும் பேசவே மாட்டாப்புல. சரி, இதெல்லாம் வந்து இருக்கட்டுங்க. இதெல்லாம் நேர்மையை பற்றி இவங்க வந்து பேசுகிறாங்க, நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு.
கேசரி படத்துக்கே வருவோம். ஒரு படம் பார்த்தா அது ஃபுல்லாக வன்முறை காட்சிகளாக நிறைஞ்ச ஒரு படமாக தான் அந்த படம் இருக்குது. அதனால தான் இவங்க வந்து ஒரு அரசியல் பேசுகிற படத்தை வந்து வயிற்றுச்சல்ல பொங்குறானுங்க. ஐயோயோ என்னடா இது, ஐயோயோ இப்படி இருக்கு, வசனம் இப்படி இருக்கே, நம்ம படம் நக்கிட்டு போயிருமே, கேசரி படமாச்சு. அந்த விடிவி கிருஷ்ணன் இவர் கணேசன் வந்து ஒரு மேடையில் சொல்லியிருப்பாரு, நான் தளபதியை பார்த்தேன், கேசரி படத்தை 4 வாட்டி ரீவைண்ட் பண்ணி ரீவைண்ட் பண்ணி பார்த்தாரு, அப்போ புரியல இப்போ புரியுது, பார்த்தா கேசரிய படத்தை எடுத்து வச்சிருக்காப்புல அப்படின்னு. அதுவும் கடைசி படம். இவர் வந்து திடீர்னு இராணுவத்து, அதாவது ஒரு இந்திய இராணுவம் என்ன செய்யும், பல டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குது, ரஃபேல் பல டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் இருக்குது. ஏதாவது நம்ம நாட்டு மேலே ஏதாவது ஒரு கழுகு ஏதாவது ஒரு டிரான்ஸ்மிட்டரோட ஏதோ உள்ள வருதுனாலே கண்டுபிடிச்சி தூக்கி சுட்டு வீழ்த்திடுவாங்க. ஏதோ ஒரு ஏவுகணை நம்ம நாட்டை நோக்கி வருதுன்னா டக்குன்னு அடிக்கிற அளவுக்கு டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் ஒரு போலீஸ் வேலையை விட்டுட்டு வந்த ஒரு சாதாரண நபரும் ஒட்டுமொத்த இராணுவம் நம்பி இருக்குது, சார் நீங்கள் தான் சார் இந்திய நாட்டை காப்பாற்றணும் வாங்க சார், அப்போ மற்றவங்களாம் யாரு, டுபாகுரா அப்படின்ற மாதிரி இந்த காட்சிகள்லாம் வச்சா இன்னமும் இந்த படம் தெலுங்கு படத்துல ரசிப்பாங்க. ஏ பாலையா அடட டேங்கர் லாரியை உடச்சிட்டு வராருவா அப்படின்னு தமிழ் படத்துல யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமே அரசியல் படம் தான் இங்கே ஓடும். லாஜிக் இல்லாமல் ஏதாவது ஒரு டம்மா தூண்டு எலும்பு 4 எலும்பை வச்சுக்கிட்டு நான் 100 பேரை அடிச்சா விரட்டினான்னா யாரா அவன் அப்படின்னு சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதான் அந்த காலம் டிஜுக்கு டம்மா டிஜுக்குன்னு சவுண்ட் எஃபெக்ட்ஸ்லாம் போட்டு சண்டை வைக்கிறது. பட் இனிமே அதெல்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு தமிழ் சினிமாவில் தமிழ் மக்கள் சிந்திக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால பொங்கலுக்கு உங்களுக்கு கேசரியா இல்லை பராசக்தியா அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.